ஓம் நம சிவாய. அடியார்களுக்கு சிவாய நமக. Shiva Ruthratcham இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
நாம் நம்மளோட பதிவில் 63 nayanmargal பற்றி பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நாம் 17வதாக வரக்கூடிய நாயனாரை பற்றி தான் பார்க்க போகிறோம். திருநாளை போவார், இதுதான் இவருடைய பெயர். இவரோட இன்னொரு பெயர் நந்தனார். நந்தனார் அப்படின்னா எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். திருநாளை போவார் இந்த பெயர் அவருக்கு எப்படி வந்தது அப்படின்றத பற்றி நம்ம பதிவில் பார்க்கலாம். ஆதனூர் என்னும் ஒரு சிறு கிராமத்தில் இவர் அவதரித்தார். இவர் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர். இவர் வாழ்ந்த காலத்தில் உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி பேதங்கள் நிறையவே உண்டாம். உழவு தொழிலை குலத்தொழிலாக கொண்டு வாழ்ந்து வந்தார். இவருடைய இயற்பெயர் நந்தனார். இவரை பற்றி கூற வேண்டும் என்றால் இவர்கள் இனத்தை சார்ந்தவர்கள் அடிமைகளைப் போல நடத்தப்படுவார்கள். ஒரு எஜமானருக்கு அவர்கள் சொல்லும் வேலையை செய்து அதில் வரும் கூலியை கொண்டு இவர்கள் வாழ்க்கை நடத்துவார்களாம். நந்தனாருக்கு சிவன் மீது மிகுந்த பக்தி. அந்த பக்தியை சொல்ல வார்த்தைகளே இல்லையாம். ஆனால் இவர் கோயிலுக்கே போனது கிடையாதாம். தூரமாக நின்று இறைவனை வணங்குவார்களாம். இவர் இனத்தவர் அனைவருமே கோயிலுக்குள் செல்ல முடியாதாம். இறைவனை காண வேண்டும் என்று யாரும் நினைத்ததும் கிடையாதாம். இப்படி ஒரு சமூகத்தில் பிறந்து நந்தனார் இறைவனை மனதார நினைத்து தினம் குளித்து விட்டு நெற்றியில் திருநீர் அணிந்து கழுத்தில் ருத்ராட்சம் தரித்து இறைவனின் திருநாமத்தை சொல்லிக்கொண்டே இருப்பாராம். இவருடைய இருப்பவர்கள் இவரை பார்த்து கேலியும் கிண்டலும் செய்வார்களாம். நந்தனார் அவர்களுக்கு நல்ல முறையில் இறைவனின் பெருமைகளையும் அவருடைய கருணை உள்ளத்தையும் அவர்களுக்கு எடுத்துரைத்து, நான் அனைவரையும் எம்பெருமானின் தரிசிக்க அழைத்து செல்கிறேன் என்று கூறி அருகில் உள்ள திருப்பூன்கூர் என்னும் ஊரில் அமைந்துள்ள சிவலோகநாதரை தரிசிக்க அனைவரையும் அழைத்து கொண்டு சென்றாராம். கோயிலின் வெளியே நின்று கொண்டு சிவனை காண ஆவலுடன் பார்க்கும் பொழுது நந்தி இறைவனை மறைத்தபடி இருந்தாராம். அனைவரும் நந்தனாரை கேலி செய்தார்களாம். இறைவனை காண முடியவில்லையே என்று நந்தனார் அழுது புலம்பினாராம். இறைவனின் திருநாமத்தை சொல்லி அழுதாராம். தரிசனம் கிடைக்காமல் போய்விடுமோ என்று எண்ணி அழுதாராம். தம் பக்தனின் அந்த அன்புக்கு மயங்கி பக்தனின் கண்களுக்கு காட்சி தர நினைத்தாராம் இறைவன். நந்தியிடம், நந்தி, என் பக்தன் என்னை தரிசிக்க நினைக்கிறான், நீ என்னை மறைத்து நிற்கிறாய், சற்று விலகி இரு என்று இறைவன் கூற நந்தி சற்று விலகி நின்றாராம். நந்தனாருக்கு இறைவனை காட்சி தந்தாராம்.
இதனை கண்ட நந்தனார் பேரானந்தம் கொண்டாராம். கருவறையில் இருள் சூழ்ந்து இருந்ததால் இறைவனின் கருவறையில் விளக்குகள் எரிய ஆரம்பித்ததாம். அந்த ஒளியின் இறைவன் அழகான ரூபத்தைக் கண்டு விழுந்து வணங்கினாராம். அனைவரும் நந்தனாருடன் விழுந்து வணங்கி பேரானந்தம் கொண்டார்களாம். அனைவரும் மனநிறைவோடு ஊருக்கு திரும்பினார்களாம். திரும்பும் பொழுது அந்த ஊரின் நடுவே பெரும் பள்ளம் ஒன்று இருந்ததாம். அதனை இறைவனுக்காக இரவு பகல் பாராமல் அந்த பள்ளத்தை குளமாக்கி நந்தனார் சுவாமி புஷ்கரணியாக்கினாராம். அவரால் முடிந்தவரை சில சிவாலயங்களுக்கு சென்று இறைவனை வணங்கி வருவாராம். ஆனால் அவருக்கு ஒரு பெரும் ஆசை ஏற்பட்டதாம். அவர் ஆசையை நினைக்கும் போது அவர் மனம் அப்படி ஒரு சந்தோஷ நிலையில் அடையுமாம். என்னவென்றால் சிதம்பரம் சென்று அந்த தில்லை கூத்தனை தரிசிக்க வேண்டும் என்ற எண்ணம் இவருக்கு ஏற்பட்டதாம். காலையில் எழுந்தவுடன் செல்ல வேண்டும் என்று நினைப்பாராம். அவர் எஜமானிடத்தில் நான் இறைவனை காண தில்லை செல்ல வேண்டும், அனுமதி தாருங்கள் என்று கேட்பாராம். அவர் நாளை பார்க்கலாம் என்று சொல்வாராம். மற்றவர்கள் இவரை பார்த்து, நந்தா, எஜமான் என்ன சொன்னார் என்று கேட்பார்களாம். நாளை போகலாம் என்று கூறுவாராம். இதே போல பல நாட்கள், பல மாதங்கள், பல வருடங்கள் கடந்ததாம். அனைவரிடத்திலும் நாளை போவேன், நாளை போவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியே இவருக்கு திருநாளை போவார் என்று பெயரும் ஏற்பட்டதாம். நாள் அவருக்கு சிதம்பரம் செல்ல அனுமதி கிடைத்ததாம். ஊரில் இருந்து சிதம்பரம் எல்லையை அடைந்தாராம். உள்ளே சென்றால் நம்மை என்ன செய்வார்களோ என்று எண்ணி இறைவன் எல்லையிலேயே இருந்தே விழுந்து வணங்கி கோபுர தரிசனத்தை பார்த்தபடியே தரிசனம் செய்து அங்கேயே தங்கினாராம். தினம் இரவு பகல் பாராமல் இறைவனை நினைத்து இருப்பாராம். தில்லைவாழ் அந்தணர்கள் கனவில் சிவபெருமான் தோன்றி, என் பக்தன் எல்லையில் தங்கியிருக்கிறான், அவனுக்கு தகுந்த மரியாதையுடன் சிதம்பரம் கோயிலுக்கு அழைத்து வந்து என்னை காண செய்யுங்கள் என்று கூறி மறைந்தாராம். இறைவன் அனைத்தும் அந்தணர்களும் ஒன்று சேர்ந்து தலைமையிடம் கூறி அவரை பூரண கும்ப மரியாதையுடன் அழைத்து வர சென்றார்களாம். திருநாளை போவார் நீங்கள் தான் என்று விசாரித்து தங்களை இறைவன் அழைத்து வரச் சொன்னார் என்று கூற சிலர் இதனை எதிர்த்தனர். தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சார்ந்தவன் தீயில் இறங்கி பின்னரே கோயிலுக்கு அனுமதி கூறி வழியை மறித்தனர். திருநாளை போவார், என் இறைவன் விருப்பம் இதுவென்றால் நிச்சயம் இதனை செய்வோம் என்று கூறி கோயிலின் வாசலில் பள்ளம் தோண்டி அதில் தீ மூட்டின. நாயனாரும் அத்தீயை வணங்கி மும்முறை வலம் வந்து இறைவனை தியானித்து வணங்கி தீயில் இறங்கினாராம். அவருடைய பிரம்மமுனி வடிவம் கொண்டு உபவீரத்தோடும் சடைமுடியோடும் எழுந்தார். இதனை கண்டு தில்லை வாழ் அந்தணர்கள் மற்ற சிவபக்தர்களும் அவரை வணங்கி ஆனந்தம் அடைந்தனர். திருநாளைப்போவார் அவர்களுடன் சென்று கோபுரத்தை வணங்கி நமஸ்கரித்து எழுந்து உள்ளே போய் கனகசபை அடைந்தார். பின் இறைவனை வணங்கி நாயனார் இறைவன் திருநாளை போவாருக்கு திருவடியில் இடம் கொடுத்தாராம் சிவபெருமான். மனுஷங்களுக்கு தான் ஜாதி, மதம், இனம் இது எல்லாமே. ஆனால் இறைவனுக்கு எல்லாருமே ஒன்று அப்படின்றதுக்கு நந்தனாரோட வாழ்க்கை வரலாறு நம்மளுக்கு தெரிய வருது. இறைவனோட படைப்பில் அனைவரும் சமம் அப்படின்றத இந்த வாழ்க்கை வரலாறு ஒரு நல்ல உதாரணமாக இருக்குது. அடுத்து வரக்கூடிய பதிவுகளில் அடுத்த நாயனார்களை பற்றி நாம் பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.